13,500.
13,500 ரூபாய். இது வந்து விராட் கோலி பார்த்தாருன்னா அவர் எனக்கு கூகுள் பேல வாட்ஸ்அப் நம்பர் சென்ட் பண்ண சொல்லுவா.
ஓகே ஓகே.
நம்பர் பார்த்துட்டு ஓகேவா?
ஜெயிக்கிறது வேற வேற இல்ல. நீங்க ஒரே டீமா இருந்தாலுமே நீங்க ஜெயிக்கிறது வேற, நான் ஜெயிக்கிறது வேற.
அதனால இப்போ எங்க அவங்க ஆட்டத்தை காட்டாங்க, எங்க ஆட்டத்தை காட்டுறாங்க.
ஆமா, இப்ப நான்
சிஎஸ்கே
RCB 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 RCB.
CSK தான் ப்ரோ. ஆர்சிபி எல்லாம் எப்பவுமே கிடையாது, CSK மட்டும்தான்.
ஈசாலா கப்பு இருக்கா இல்லையே?
ஈஎஸ்எல் கப்பே சென்னைக்கு, நெய்க்கு சிஎஸ்கே நெய்.
சென்னை அதை பத்தி எப்படி நினைக்கிறீங்க?
சென்னையோட கோட்டைனா இதெல்லாம் சொல்ல தேவையா? சென்னை தலையோட கோட்டை, ஆர்சிபில அடிக்க முடியாது. சென்னை கோட்டை.
அதான் ப்ரோ, எங்க பேர் எழுதிட்டோம், அதுலதான் எழுதி கொடுத்துட்டோம்.
எழுதி குடுத்துட்டு
2 மாசம் கையில வந்துடும், கொஞ்சம் வெயிட் பண்ணோம்.
இந்த உமன்ஸ் மேட்சை பத்தி என்ன சொல்றீங்க?
அது வந்து நம்ம அது எங்க பிராண்டு ஒண்ணுதான், இதெல்லாம் அவங்க டீம் அவங்க வேற. நாங்க ஜெயிச்சாதான். இப்போ நீங்க ஜெயிக்கிறது நான் ஜெயிக்கிறது வேற வேற இல்ல. நீங்க ஒரே டீமா இருந்தாலுமே நீங்க ஜெயிக்கிறது வேற, நான் ஜெயிக்கிறது வேற.
அதனால இப்போ எங்க அவங்க ஆட்டத்தை காட்டாங்க, எங்க ஆட்டத்தை காட்டுறாங்க.
ஆமா, இப்ப நான் அது நான் ஜெயிச்சு சொன்னேன்னா பொண்ணுங்க ஜெயிச்ச சொல்லுவேன்னு சொல்லுவீங்க, அது ஒரு காரணம். வேற தேவையில்ல. நாங்க ஜெயிச்சு நாங்க.
ஆர்சிபி விராட் கோலி ஒரு ஆளுக்கு தான் வந்து நான் வந்து திருவள்ளூர்லேருந்து வந்துங்கிறதுல டிக்கெட்டு வந்து காலையில் வந்தேன். நான் காலையில் 10 மணி வந்து டிக்கெட்டு வந்து 5 மணி தான் டிக்கெட்டே வாங்கினேன். டிக்கெட்டே வாங்கலை.
எவ்வளவு குத்து வாங்குனீங்க?
டிக்கெட்டு வந்து 13,500 ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஒரே ஒரு டிக்கெட்டா?
ஒரே ஒரு டிக்கெட்டு 13,500 ரூபாய்.
13,500 ரூபாய். ஆ
இது வந்து விராட் கோலி பார்த்தாருன்னா அவர் எனக்கு கூகுள் பேல வாட்ஸ்அப் நம்பர் சென்ட் பண்ண சொல்லுவா.
ஆ Okay okay.
Number பார்த்துட்டு ஓகேவா?
என்ன ஆர்சிபி வந்து உமன்ஸ் மேட்சே ஜெயிச்சிட்டாங்க, இன்னும் வந்து ஜென்ஸ் மேட்ச் கூட ஜெயிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு இருக்காங்க. அதை பத்தி சொல்லுங்க.
இன்னொரு 5 வருஷம் போடணும்.
தலா ஆர்சிபி வந்து கண்டிப்பாக இந்த வாட்டி கப்படிக்கும் தலா. இது வருஷமா கப்படிக்கல. 2024 ஆர்சிபி கப்படிக்குது. 2026 தளபதி சிஎம் சீட்ல உட்காராரு முதலமைச்சரா. மஜாவா இருக்க போகுது இந்த ஆட்சி. நம்ம தான் சிஎம், நம்ம தான் ஆர்சிபி கப்பு, நம்ம தான் சிஎம்.
சரி ப்ரோ, இவ்வளோ இவ்வளோ சிஎஸ்கே ஃபேன்ஸ் இருக்காங்க, நீங்க மட்டும் ஆர்சிபி கொஞ்சம் பேர் தான் இருக்கீங்க, எப்படி இருக்கும்?
எத்தனை தலை எத்தனை பேர் இருக்க முக்கிய இல்ல, கிரவுண்டு மொத்தம் ஆளுங்க இருக்கலாம், ஆடியன்ஸ் எல்லாம் ஒருத்தரை தான் பார்க்கணும். அவரு தான் விராட் கோலி. கோலின்ற பேருக்கு எங்க மதிப்பு சொல்ல கிடையாது, புரியுதா? தலா ஒரு மாசம் சம்பளத்தை செலவு பண்ணிக்கிறேன். எதனால? வெறி. நீ சொல்லலாம் எவ்வளவு செலவு பண்ணலாம், வீட்டுல சாப்பாடு எவ்வளவு செலவு பண்ணலாம், அதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த வெறி வெறி இருக்கணும். விராட் கோலி வெறி.
வெரி.
அதுக்காக தான் தலை வந்துக்கிறா. 2024 நாங்க தான் கப்பு. 2000.
நான் எப்பவுமே சிஎஸ்கே தான் ப்ரோ. ஆர்சிபி எல்லாம் எங்கே வந்தாலும் சரி, சிஎஸ்கேவோட கிரவுண்ட் இது, சிஎஸ்கேவோட கோட்டை இது, எப்பவுமே சிஎஸ்கே மட்டும்தான்.
ஏன்னா வந்து சிஎஸ்கே மேட்ச் ஃபர்ஸ்ட் மேட்ச், அதுவும் சென்னையில மேட்ச், அது எப்படி?
ஆ அதுதான், அதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும்?
தேடி தேடி வந்து தேடி வந்திருக்கோம், அடிச்சு உதைக்கிறதுக்கு.
ஆ
ரொம்ப வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு வருஷமா டிக்கெட்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு. சென்னை தான் ப்ரோ, எப்பவுமே சென்னை தான். தோனிக்காக மட்டும்தான் எல்லாமே.
எங்கேருந்து ப்ரோ வரீங்க?
கோயம்புத்தூர் ப்ரோ, கோயம்புத்தூர் தான், கோயம்புத்தூர்ல இங்கே வரோம்.
கோயம்புத்தூர்ல இருந்து வரீங்க. Okay bro, okay bro, super bro. இப்போ இந்த நம்ம தலை தோனி வேற கேப்டன்ஷிப் வேற சேஞ்ச் பண்ணிருக்காரு
கேப்டன்ஷிப் சேஞ்ச் பண்ண என்ன ப்ரோ, கிரவுண்டில் இருக்கார்ல, அதுவே எங்களுக்கு போதுமே, வேற எதுவுமே வேண்டியது இல்லையே.
அப்படிங்களா?
அவர் பார்த்தாவே போதும், அவர் இருந்தா போதுமே.
அப்ப இன்னைக்கு ஆர்சிபியா சிஎஸ்கே ப்ரோ?
RCB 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 RCB.
CSK தான் ப்ரோ. ஆர்சிபி எல்லாம் எப்பவுமே கிடையாது, CSK மட்டும்தான்.
ஈசாலா கப்பு இருக்கா இல்லையே?
ஈஎஸ்எல் கப்பே சென்னைக்கு, நெய்க்கு சிஎஸ்கே நெய், ஆர்சிபிக்கு நெய்.
சென்னை சிஎஸ்கே ஆர்சிபி நை, ஆர்சிபி நையா.
ஆ.
கப் நம்து.
அப்படிங்களா? Okay okay bro, thank you.
Okay bro.
பத்தி எப்படி நினைக்கிறீங்க?
சென்னையோட கோட்டைனா இதெல்லாம் சொல்ல தேவையா? சென்னை தலையோட கோட்டை, ஆர்சிபில அடிக்க முடியாது. சென்னை கோட்டைனா என்னன்னா இதெல்லாம் கேள்வியா?
ஆர்சிபி அதே மாதிரி வந்து உமன்ஸ் மேட்ச்லயே ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க. இன்னமும் இவனுக்கு ஜெயிக்காம இருக்காங்க. அதை பத்தி சொல்லுங்க.
அவங்க ஈசால கப்பு நம்ம தான் சொல்லிட்டே இருக்க வேண்டியதா, நம்ம ஆறாவது டைட்டிலுக்கு போக வேண்டியதா, அவ்வளவுதான்.
திரும்பி அவனை அழ வச்சு தான் ஆகணும்.
அள வச்சு அனுப்புறோம்.
அப்ப நைட்டு இன்னைக்கு அழுதான்.
இன்னைக்கு சரவெடி தான், ஆட்டோ பாம் தான் ஃபுல்லா. தலை தரிசனம் தான் இன்னைக்கு.
தலை அதே மாதிரி வந்து கேப்டன்ஷிப் வந்து சேஞ்ச் பண்ணிருக்காரு.
ஒரே ஒரு வருத்தம் என்ன, தலை கேப்டன்சி விட்டாரு, அதுதான் ஃபியூச்சர் பார்க்கணும்ல, அதனால தலை எடுத்த டிசிஷன் கரெக்டு தான்.
அப்ப அதை எடுத்த முடிவு நல்லது.
இல்ல நல்லதா, டீம் மேனேஜ்மெண்ட்க்கு நல்லதா, ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன் வரணும்ல, கரெக்டு தான்.
இது வந்து அவர் ஃபியூச்சருக்காக வந்து பண்ணியிருக்காங்க. ருத்ராஜ் வந்து அவர் காமன் கம்போஸ் தான், தோனிக்கு ஈக்குவலாக தான் அவர் பண்ணுவாப்புல. அதனால் வந்து தோனி வந்து அவரை வந்து கைட் பண்ணி நல்லா இது பண்ணிடுவாப்புல.
அந்த அளவுக்கு எடுத்துட்டு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? தோனி அளவுக்கு இவர் எடுத்துட்டு வருவாங்க.
தோனி அளவுக்கெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. அதாவது தோனி அளவுக்கு நம்ம யாருமே எதிர்பார்க்க முடியாது. தோனி வந்து வேற, ருத்ராஜ் இப்போ தான் இங்கே வந்திருக்காப்புல. அவருக்கு சொல்லிக் கொடுக்க கொடுக்க கொஞ்சம் கொஞ்சம் மேலே போவார்.
கேப்டன்ஷிப் அவர் நல்லா யூட்டிலைஸ் பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக இது பண்ணுவாப்புல, கரெக்டாக பண்ணுவா தான் நினைக்கிறேன். ஏன்னா பின்னாடி வந்து அவருக்கு பேக்கப் வந்து தோனின்ற ஒரு பெரிய ஐக்கான் இருக்குது. அப்படி இருக்குன்றப்போ கைடன்ஸ் வந்து அவர் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாப்புல. அதனால் எந்த பிரச்சனையும் ருத்ராஜுக்கு இருக்காது இந்த சீசன். மேபி நெக்ஸ்ட் சீசன் வேணால் வந்து அவருக்கு.
இப்போ ஆர்சிபி இன்னைக்கு மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் அதுவும் சென்னையில நடக்குது. சென்னையோட கேப்டன்ஷிப்ல இருக்காங்க ருத்ராஜ். அவரு நல்லா பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக பண்ணுவார். ஏன்னா தோனியும் ஜடேஜா இருக்காங்க, அசிஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அவர் பண்ண முடியும். நெக்ஸ்ட் இயர் சப்போஸ் தோனி இல்லைனாலும் அவர் பார்த்துப்பார். அந்த நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கு.
ஆமாம்,
கடைசி வரைக்கும் எடுத்துட்டு வருவாங்களா எப்படி சார்?
கண்டிப்பாக.
கண்டிப்பா.
ஷோர்.
ஷோரா? கடைசி வரைக்கும்.
ஆ bro.
RCB or CSK?
CSK bro.
CSK. தல தோனி வேற கேப்டன்ஷிப் வேற மாத்திருக்காரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ப்ரோ, அது குட் டிசிஷன் தான் ப்ரோ. பார்த்தீங்கன்னா மற்ற டீம்லலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் யங்ஸ்டர்ஸ் தான் வந்து கேப்டன்ஷிப் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம யங்ஸ்டர்ஸ் கொடுக்கறது தான் பெட்டர் ப்ரோ. பார்த்தீங்கன்னா இப்போ பஞ்சாப்ல பார்த்தீங்கன்னா ஜிதேந்தர் சர்மா கொடுத்துருக்காங்க. அதனால இந்த டைம் கொடுக்கறது கரெக்ட் தான் ப்ரோ. ஏன்னா அப்கமிங் சீசனில் ஒரு லீடர்ஷிப் தேவைப்படுது. அதுக்கு இந்த சீசன்லேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணால் கொஞ்சம்.
பார்த்தாலே தெரியலையா? ஜெர்சி பார்த்துட்டு யார்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி. கேப்டன்சி மாறினாலும் யாரு மாறினாலும் அவங்க பின்னாடி வந்து தலைன்னு ஒருத்தர் இருக்காருல்ல. ஸோ இந்த சிங்கம் பண்ண சூர்யா பார்க்கலாம், முன்னாடி பார்க்குற மூணு சிங்கத்தை தானே பார்த்துருக்கீங்க, பின்னாடி இருக்கிற சிங்கத்தை எப்பயுமே தலை இருந்துட்டே தான் இருப்பாரு ப்ரோ. அப்படி இழுத்துட்டு போனா தான் அது சிஎஸ்கேக்கு வந்து இது கிடையாது. சிஎஸ்கே எப்பயுமே அப்படிதான், கடைசி வரைக்கும் போய் தான் வின் பண்ணுவாங்க. அவ்வளோ. இந்த சீசன் வந்து எங்களுக்கு எப்படின்னா சிஎஸ்கே ஜெயிக்குதோ தோக்குதோ முக்கியம் இல்லை. எங்களுக்கு வந்து தோனி அவ்வளோதான். லாஸ்டா ஆடுறாரா, இந்த சீசன் ஆடுறாரா, வந்து பேட்டிங் பண்றா, அவ்வளோதான். இந்த சீசன் எங்களுக்கு போதும். தலை எங்களுக்கு பண்ணது எல்லாமே போதும். 5 சீசன் வின் பண்ண 5 டிராஃபி வந்துருச்சு, மும்பைக்கு ஈக்குவலா இருக்கும். இதுக்கு மேல வரது எல்லாமே போனஸ் தான். ஆனா இந்த சீசன்
சிஎஸ்கே டெஃபினட்டா சிஎஸ்கே தான்.
தலை வேற கேப்டன்ஷிப்ல இல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, ரொம்ப எக்ஸைட்டடா இருந்தோம் தலையோட டாஸ்க்கு வருவார் அவரை பார்க்கணும்னு.
ஏன்னா லாஸ்ட் மேட்ச் வேற, தலை வேற நிறைய கேப்டன்ஷிப்ல இல்ல.
ஆமா, நியூ ரோலன் வேற சொல்லிருக்காரு. ஸோ எக்ஸைட்டடா இருந்தோம். பட் கேப்டன்சி விடுவாருன்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணல.
ஓகே.
பட் எனிவே பரவாயில்ல, ருத்துராஜ் கேகாட்காக ரொம்ப எக்ஸைட்டடா.
அவர் என்ன பண்ணுவார் இந்த வாட்டி? நல்லா கொடுப்பாரா ஒரு ட்ரைனிங்லாம்?
டெஃபினட்டா.
கேப்டனா அவர் என்ன பண்ணுவார் நீங்க?
மேபி நெக்ஸ்ட் சீசன்ல இருக்க மாட்டேன் அப்படிங்கிறதுனால he wants to push up the young players அப்படின்ற மாதிரி தெரியுது. எவ்ரி திங் அவர் எது பண்ணாலும் டீமோட நல்லதுக்காக தான் இருக்கும். So we believe him.
தலைக்கோசம் வந்திருக்கீங்க.
டெஃபினட்டா.
ஓகே.
ஆமா, ஈசால கப் நம்து அந்த மாதிரி.
சொல்லி சொல்லி.
உமன்ஸ் ஃபர்ஸ்ட், அடுத்து அடுத்து நம்ம தான்.
கடைசியா 2008 ஜெயிச்சாங்க ஆர்சிபி சிஎஸ்கேல, இன்னும் ஜெயிக்கவே இல்ல.
அதான் ப்ரோ கேக்குறேன்.
இன்னைக்கு தோத்தாலும் பிரச்சனை இல்ல. நாங்க வந்து பார்க்க தான் வந்திருக்கோம்.
கடைசி வரைக்கும் பாக்கிறதுக்கு வந்திருக்கீங்க.
சிஎஸ்கே தான் ப்ரோ, சிஎஸ்கே தான் வின்.
சிஎஸ்கே டா.
சரி ப்ரோ.